அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மனம் போல் மாங்கல்யம் என்பார், தன் மனமே சகலமும் என்பார். மனம் போல் மாங்கல்யம் என்பார், தன் மனமே சகலமும் என்பார். தெரிந்தும் குணத்தை இழக்கிறான், தெரிந்தும் குணத்தை இழக்கிறான், இதயம் குலைந்து தவிக்கிறான். இறைவா இறைவா. அன்று கேட்பவன் அரசன் மறந்தால் இன்று கேட்பவன் இறைவன். நடுவில் மனிதன் வாழுகிறான், வீணில் மனம் தடுமாறுகிறான். இறைவா இறைவா. Thank you friends. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.